இருந்தவர், பெரிய சின்ன குடிசையில் இருந்தவர். அவர் ஏற்றி வந்து அவர் மாணிக்க சிவம் மருந்த குடி என்றால் குடிப்பார். பிறகு அவர் போனால் பிறகு குடிக்க மாட்டார். அப்படி அப்படி மாமனுக்கு பயம். அப்படி அவர் மருந்து குடிக்காமலே இறக்க வேண்டிய நிலை வந்துட்டு ஐம்பது வயதிலே இறந்து. எனக்கு அப்போது ஐந்து வயது. இந்த மகேஸ்வரியுடைய முயற்சியால் ஐந்து பிள்ளைகளும் நல்ல நிலைக்கு வந்ததென்றார். திருவள்ளுவர் சொன்ன பெண்ணிற் பெருந்தகை ஆவல என்பதற்கு என்னுடைய பேத்தியார் மகேஸ்வரித்தான் நான் எடுத்துக்கொள்வது. இந்த ஐந்து பிள்ளைகளும் பிறகு என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தங்களுடைய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் தாயுடைய பேர் வைத்தார்கள். எல்லாருடைய பிள்ளைகளுக்கும் மகேஸ்வரி. என்னுடைய நமக்கு மூத்தவருக்கு பேர் மகேஸ்வரி, என்னுடைய சிறிய தந்தையாருடைய பிள்ளை மூத்தவர் பேர் மகேஸ்வரி. அவ்வளவு பற்று வைத்தது. தமிழ் பற்றும் தமிழினம் பற்றும் எல்லோருக்கும் இருக்க வேண்டும், எப்போதும் இருக்க வேண்டும். தமிழுக்கு தொண்டு செய்வதில், தமிழுக்கு பணி செய்வதில் யாரும் செய்யலாம். தமிழ் அன்னை இறைவனைப் போல பெரிய தாமரை மலரை கொண்டே கொடுத்தாலும் தமிழனை ஏற்றுக்கொள்வார், மல்லிகைப்பூவை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார், எந்த மலரை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார். எனவே தமிழ் பணி செய்கிறவர்கள் அந்த தமிழ் பணி செய்கிறவர்களை போற்ற மறந்ததில்லை. தமிழ்நாட்டில் படித்த நாலு வருஷத்தில் நான் தமிழ் அறிஞர்களுடைய தொடர்பை வளர்த்து கொண்டேன். நான் போன போது நான் பிஓஎல் படிக்க வேண்டும் என்னுடைய தமக்கையார் விரும்பினார். ஆர்வ திருமண அவர்களுக்கு தெரியும், பேருவாவை என்று அங்கே படிப்பித்தவர். அப்புறம் இங்கே வந்து ரெண்டு மூணு வருஷத்தோடு இறந்துட்டார். அங்கே படித்தவர். அவர் சொன்னார், பி என்னுடைய தமக்கையார் பிஓஎல் படிக்க சொல்லி, நான் புலவர் தான் படிக்க போகிறேன் என்று சொன்னேன். அப்போ சொன்னார், நீ கஷ்டப்பட போகிறாய், ஏனென்றால் வேலுப்பிள்ளவாத்தியருடைய மாணவர்கள் ரெண்டு பேர் அங்கே இருந்தவர்கள். ஒருவர் சோமசுந்தரம், மற்றவர் தண்டபாணி. இந்த திருக்குறளுக்கு அற உரைக்குச்செல்லாம் எழுதியவர். நீ வேலுப்பிள்ளைவாத்தியருடைய பேர் என்ன தெரிஞ்சால் உன்னோட கடுமையாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்லி எப்படியும் நடக்கட்டும் என்று போன அந்த சோமசுந்தரம் பிள்ளை என்பவர் பெரிய பண்ணையார். வேலுப்பிள்ளை வாத்தியாரிடம் சிதம்பரம் பாடசாலையில் படித்தவர். பிறகு வீட்டுக்கு போய் படித்தவர். எங்கேயும் படிக்கல. ஒரு கௌரவத்துக்காக மதுரை பண்டிதர் சோதனை எடுத்து முதல் தரமாக சித்தியடைந்தவர். அவர் உத்தியோகத்துக்கு போக வேண்டிய தேவையே இல்லை என்றால் அவர் பெரிய பண்ண பண்ணையார், எத்தனையோ ஏக்கர் கா நிலத்துக்கு சொந்தக்காரர். அண்ணாமலை செட்டியார் அவர் இருப்பதை தெரிந்து கொண்டார். அண்ணாமலை செட்டியாருடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், திறமைசாலி எந்த ஊரில் இருந்தாலும் வைப்பார். பலருக்கு தெரிஞ்சிருக்க நியாயமில்லை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதல் தமிழ் பேராசிரியர் விபுலானந்தர். அந்த மனப்பான்மை யாருக்காவது வருமே? எங்களுடைய நாட்டிலே அங்கே இந்தியாவிலே அப்போ நாலு கோடி பேர் என்று வச்சுக்கொள்வோம். நாலு கோடி மக்களுக்கு இடையிலே அறிஞர்களுக்கு யாழ்ப்பாணத்து இலங்கையைச் சேர்ந்த ஒரு தமிழறிஞர் பேராசிரியர் அண்ணாமலை செட்டியார் என்ன சோமேந்திர பிள்ளை சந்தித்து வீட்டுக்கு போய் சந்தித்து, நீங்கள் முறையாக தமிழ் படித்தவர்னு கேள்விப்பட்டோம், நீங்கள் நல்ல வசதியாக இருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய அறிவு வீண் போகக்கூடாது, நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு வந்து வகுப்பு எடுக்கணும். பிறகு அவர் வந்து வகுப்பு எடுப்பதெல்லாம் சம்பளத்துக்காக, யூனிவர்சிட்டி கொடுக்குற சம்பளம் அவருக்கு ஒரு சிறு தொகை போல தான் இருக்கும். அவர் பெரிய செல்வந்தர். அவரிடமும் படிக்க நின்று அவர் மிக பெரிய பண்பாளர், குருபக்தியெல்லாம் உடையவர். நான் ஏதாவது கொஞ்சம் கடமை ஒழுங்காக செய்யாடி சொல்லுவேன், நீ வேற்றுள்ள என்னுடைய ஆசிரியர்கிட்ட பேர். பிறகு நான் வரு படித்து முடிஞ்சு வருகிற போது அவருடைய காலில் விழுந்து, ஐயா உங்களை எல்லாமே காண முடியாமல் போகிறது.